வணக்கம். திண்டுக்கல் பி மோகன், இந்து மக்கள் கட்சி மாநில தொண்டரணி தலைவர். இன்று திண்டுக்கல் புகழ் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் ஞானாம்பிகை உற்சவ மூர்த்தியின் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு அகில இந்திய இந்து மகா சபா சார்பாக மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சியின் தலைமை திரு ஆர் நாகலட்சுமி, தேசிய துணைத் தலைவர் திரு ஆர் ரங்கசாமி, தேசிய துணை பொதுச்செயலாளர். இவர் முன்னில் மாபெரும் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த திண்டுக்கல் மாநகரில் தொடர்ந்து இந்த திருக்கல்யாணம் என்பது உலக பிரசித்தி பெற்றது. அபிராமி அம்மன் திருக்கோயில் கல்யாணம் என்பது. அதனால் வந்து தொடர்ந்து வருடா வருடம் நாங்கள் வந்து அன்னதான நிகழ்ச்சி சிறப்பாக செய்து வருகிறோம். அதே போல் கடந்த 2ஆம் தேதி மதுரை ஆதீனம் அவர்கள் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. அது சம்பந்தமாக ஆதீனம் அவர்கள் வந்து புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அதற்கு இந்துத்துவ அமைப்பில் இருந்து கொண்டு அவருக்கு எதிராக சில சமூக விரோதிகள் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். தமிழக அரசு அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்து மகாசபாவும் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஆதீனம், மடாதிபதி, சன்னியாசிகள், சிவனடியார்களுக்கு வந்து ஆதரவாகவும் தேசத்துக்கும் தெய்வத்துக்கும் உடன்பவர்களுக்கு என்றும் உறுதுணையாக தான் இருக்கும். அவ்வாறு ஆதீனத்துக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் இந்து விரோதிகள் என்றே நாங்கள் கருதுகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்து தமிழர் ராம ரவிக்குமார் என்பவர் வந்து ஆதீனம் அவர்கள் மீது தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். ஆதீனம் அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இதை நாங்கள் அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல மதுரை மாவட்டத்தில் உள்ள சோலைக்கண்ணன் என்பவர் வந்து மதுரை ஆதீனம் அவர்கள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல் தென்படுகிறார் என்று கூறுகிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அவங்க யாரு, எந்த அமைப்புல இருக்காங்க?
இந்து மக்கள் கட்சியை சார்ந்த மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் அவர்கள் வந்து செயல்படுவதை அர்ஜுன் சம்பத் அவர்கள் உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள்.
இங்க
இங்கே திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா ராம ரவிக்குமார் என்பவர் தொடர்ந்து இந்து சமுதாயத்தையும் இந்து மத தலைவர்களையும் அவதூறாக கருத்து பரப்பி வருகிறார். அவர் மீது திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க ஏதோ புகார் மனு கொடுக்குறீங்களா?
புகார் மனு கொடுக்க உள்ளோம். திண்டுக்கல் மாவட்ட எஸ்பி அவர்களிடம் வந்து ராம ரவிக்குமார் என்பவர் வந்து தொடர்ந்து மதுரை ஆதீனம் அவருடைய தொன்மை வரலாறை இழிவுபடுத்தும் விதமாக செயல்படுறார். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி புகார் அளிக்க உள்ளோம்.